பெண்களுக்கு எந்த கடமையும் கிடையாது. கணவனுடைய ஆடையை கழுவ வேண்டும், கணவனுக்கு சமைத்து கொடுக்க வேண்டும், கணவன் பெற்றுக் கொடுத்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும் என்ற கண்டிஷன் கூட ஷரியத்துடைய பார்வையில் கிடையாது. மனைவி உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லண்டா முதல் கட்டம் நீங்க ஃபஇதூஹுன்ன, அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணி பாருங்க, எங்களோட லாங்குவேஜ்ல கவுன்சிலிங் பண்ணுங்க. இல்ல அந்த கவுன்சிலிங்க்கும் அந்த அட்வைஸுக்கும் எந்த விதமான வித்தியாசம் விளங்கல்ல. ரெண்டாவது குர்ஆன் கூறுகிறது, வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜி, கணவன் மனைவி ஒன்றாக உறங்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் மனைவியை விட்டும் விலகி தூங்குங்கள், உங்களுடைய முதுகை காட்டிக்கொண்டு தூங்குங்கள், அல்லது வேறொரு விரிப்பை விரித்து தூங்குங்கள். மனைவி என்னுடைய கணவன் என்னை விட்டும் படுக்க அறையை விட்டும் தூரமாக எடுக்கிறான் என்ற உணர்வு வந்து அந்த மனைவிக்கு கவலைகள் ஏற்படலாம். மனைவி கணவனுக்கு கட்டுப்படுவா. முதலாவதாக ஒவ்வொரு ஆண் மகனும் தன்னுடைய மனைவிக்கு செலுத்த வேண்டிய ஹுகூக்கு ஸௌஜா என்ற பகுதியை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் அன்பு நபியை விட திருமண வாழ்வில் முன்மாதிரியானவர்கள் வேறு யாரும் கிடையாது. மேற்கத்திய நாடுகள் ரசூலுல்லாஹினுடைய பதினோரு திருமணங்களை விமர்சித்திருக்கிறார்கள். மேற்கத்திய நாடுகள் அன்பு நபியவர்களுடைய அந்த பதினோரு திருமணத்தை எவ்வாறெல்லாம் விமர்சிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் விமர்சித்திருக்கிறார்கள். இந்த மிம்பர் மேடையை சாட்சியாக வைத்துக் கூறுகிறேன் கண்ணியமானவர்களே, இந்த தலைப்பை எடுத்து பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்னுடைய கல்வியில் ஒரு ஆச்சரியமான புத்துணர்ச்சி ஏற்பட்டது. அன்பு நபியவர்கள் பதினோரு திருமணம் முடித்த காரணத்தினுடைய அந்த அந்த பிரதிபலிப்பை நம் கண்களால் என்று பார்க்க முடிகிறது. பதினோரு மனைவிமார்களுடன் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். இன்று திருமணம் முடித்து ஒரு தன்னுடைய அன்பான மனைவியோடு அவனுக்கு பாசமாக நடந்து கொள்ள முடியாத ஆச்சரியங்களை நம் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. கண்ணியமானவர்களே, அடிக்கடி இந்த இரண்டு பகுதிகளை பேசப்பட வேண்டும். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் நடந்த ஆச்சரியமான ரெண்டு நிகழ்வுகள் இருக்குது. முதலாவது பகுதி தான் ஹஜ்ஜத்துல் வதா, இரண்டாவது ரசூலுல்லாஹுடைய கடைசி மௌத்துடைய சந்தர்ப்பம். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜத்துல் வதா என்பது இதற்கு பின்னால நபி அவர்களுக்கு அவ்வாறான ஒரு தருணம் கிடைத்தது கிடையாது. லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூறினாங்க, சஹாபாக்களே, சஹாபாக்களே, லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா பிஹாதல் மௌகிஃபி அபதா. வரக்கூடிய வருடம் இதே இடத்தில் உங்களை எனக்கு சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமோ தெரியாது. ரசூலுல்லாஹுடைய மரணத்தை அன்பு நபி அவர்கள் உணர்ந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய இந்த ஆச்சரியமான வார்த்தையை கேட்ட சஹாபாக்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது. ஏ சஹாபாக்களே, இஸ்மஉ கௌலி, நான் கூறக்கூடிய விடயத்தை ஒவ்வொரு சஹாபியும் அவதானித்துக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாமா இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் இதற்கு பிற்பாடு இவ்வாறான ஒன்று கூடல் அன்பு நபியவர்களுக்கு கிடைக்காது.
லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த தருணத்தை நபியவர்கள் இதே போன்று மறுபடியும் ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அன்பார்களே, அந்த தருணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு சஹாபாக்களுக்கு முன்வைத்த ஒரு ஆச்சரியமான விடயம் இருக்குது. சஹாபாக்கள் அந்த விடயத்தை கேட்டவுடன் ஏன் ரசூல் அவர்கள் இந்த தருணத்திலும் இதை பேச வேண்டுமா? கண்ணியமார்களே, ஃபத்தகுல்லாஹ் ஃபின் நிசா, சஹாபாக்களே, நீங்கள் உங்களுடைய பெண்களுடைய விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் அகத்துமூஹுன்ன பிஅமானத்தில்லாஹ், உங்களுடைய பெண்களை மனைவிமார்களை அமானிதமாக கையில் எடுத்திருக்கிறீர்கள். வஸ்தஹ்லல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லாஹ், ஒரு வார்த்தையை கொண்டு அவர்களை நீங்கள் ஹலாலாக்கி இருக்கிறீர்கள். என்னிடம் ஒரு கோடி பணம் இருக்குதுண்டா, நான் ஒரு வாகனத்தை வாங்க போறேன், ஒரு வெஹிக்கிளை வாங்க போறேன். அந்த ஒரு கோடி பணத்தை எடுத்துக்கொண்டு போய், இதோ என்னுடைய பணம் இருக்குது, இந்த வெஹிக்கிளை நான் வாங்கணும்டா, பணத்தை கொடுக்கிறாரு, வெஹிக்கிள் எடுக்கிறாரு. கண்ணியமார்களே, இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த பொருளை நான் சொந்தமாக்கிக் கொள்கிறேன். இதற்கு அக்துல் பை என்பதாக அழைக்கப்படுகிறது. கண்ணியமார்களே, ஒரு பொருளை வாங்குவதற்காக வேண்டி பணத்தை கொடுக்கிறான், அதே பொருளை அவன் சொந்தமாக்கிக் கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ், இன்னும் ஒரு பகுதி இருக்குது. ஒரு பெண்ணை ஒரு மனிதன் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதே போல் தான் பணத்தை முன்வைக்கிறான், மகர் தொகையை முன்வைக்கிறான், தங்கத்தையோ வெள்ளியையோ பணத்தையோ முன்வைக்கிறான். நான் இந்த பெண்ணை ஹலாலாக்கிக் கொள்கிறேன். இதற்கு அக்துன் நிக்காஹ் என்பதாக அழைக்கப்படுகிறது. ரெண்டு விதமான உடன்படிக்கைகளுக்கு மத்தியில் மகா பெரிய வேறுபாடு இருக்குது கண்ணியமார்களே. சுப்ஹானல்லாஹ், அது அக்துல் பை, இது அக்துன் நிக்காஹ். இந்த சமூகத்தில் அதிகமான ஆண்கள் அக்துன் நிக்காஹினுடைய அந்த ஆழமான சிறப்புத்தன்மையை நாம் அதிகமானவர்கள் புரியாதவர்களாக இருக்கிறோம். பொருளை வாங்குவது விற்பது போன்று அல்ல, பொருளை வாங்குவது விற்பது போன்று அல்ல, வாகனங்களை வியாபாரம் செய்யப்படுவது போன்று அல்ல. அக்துன் நிக்காஹ் என்றால் ஒரு வார்த்தையை கொண்டு அந்த பணத்தை, தங்கத்தை, மகரை முன்வைத்து அந்த பெண்ணை அவன் ஹலாலாக்கிக் கொள்கிறான். அன்பார்களே, ரசூலுல்லாஹுடைய காலத்துக்கு முன்னால ஜாஹிலிய காலத்துல பெண்கள் என்பவர்கள் வியாபாரம் செய்யப்படக்கூடிய பொருட்களாக பயன்படுத்தப்பட்டார்கள். பெண்கள் என்பவர்கள் வாகனங்களை போன்று பயன்படுத்தப்பட்டார்கள். வியாபாரம் செய்யப்படுவாங்க, வாங்கப்படுவாங்க. சுப்ஹானல்லாஹ், பெண்களுக்கு மென்சஸ் வந்து விட்டாலும் கூட அந்த பெண்கள் தாயாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உடனடியாக வீட்டை விட்டு அவர்கள் தள்ளப்படுவார்கள். சுப்ஹானல்லாஹ், அன்பு நபியவர்களுடைய நுபுவத்துக்கு பிற்பாடு தான் கண்ணியமார்களே பெண்களுக்குரிய முழுமையான கௌரவம் கொடுக்கப்பட்டது, பெண்களுக்குரிய ரைட்ஸ் கொடுக்கப்பட்டது, பெண்களுக்குரிய சிறப்பம்சம் தெளிவுபடுத்தப்பட்டது. ஆனா இன்றைக்கு நிறைய பேர் இதை மறந்துட்டாங்க.
உரத்த குரலில் இதை பேசப்பட வேண்டும், நம் நாட்டிலும் சொல்லப்பட வேண்டும். மாற்று மத சகோதரர்களுக்கு இந்த விடயங்களை நாம் எத்தி வைக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் இது விளங்குறது இல்லை. இஸ்லாம் பெண்களை அடக்கி வைத்திருக்கிறது, இஸ்லாம் பெண்களை ஒடுக்கி வைத்திருக்கிறது, இஸ்லாம் பெண்களுக்கு ஹிஜாபை கட்டாயப்படுத்துகிறது, இஸ்லாம் பெண்களுக்கு நிகாபை கட்டாயப்படுத்துகிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பெண்களுக்குரிய ரைட்ஸை முதல் முதலாக இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது இஸ்லாம் என்ற மார்க்கம். இதை அதிகமானவர்கள் மறைத்து பேசுகிறார்கள். ஒரு பெண் எவ்வளவு இடத்துக்கு வேண்டாலும் போய் சாதிக்க முடியும். பெண்ணுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்பது இஸ்லாத்தில் ஷரியத்தில் வரவேற்கத்தக்கது. ஆனா இஸ்லாமிய கட்டுக்கோப்புகளோடு இருக்கணும், இஸ்லாமிய கண்டிஷன்களோடு இருக்கணும், இஸ்லாமிய வரையறைகளோடு இருக்கணும். முதல் முதலாக பெற்றோர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் என்னுடைய பெண் குழந்தையை நான் சாதிக்க வைப்பேன் என்ற சிந்தனை இருந்துவிட்டால் இஸ்லாமிய கட்டுக்கோப்போடு சாதிக்க வைப்போம். இன்றைக்கு நம் நாட்டிலும் பேசு பொருளாக மாறி இருக்குது. கண்ணியமானவர்களே, இஸ்லாம் பெண்களுக்கு அவ்வளவு ரைட்ஸ கொடுத்திருக்குது. இது திசை திருப்பப்பட்டிருக்குது. இதனுடைய யதார்த்தத்தை முஸ்லிம்கள் கூட புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாற்று மத சகோதரர்கள் ஒரு பக்கம் இருக்கு, இன்று அவங்க படித்த முஸ்லிம் சகோதரர்கள், படித்த மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாம் முஸ்லிம்களை பெண்களை அடக்கி முஸ்லிம்களை ஒடுக்கி வைத்திருக்கிறது என்ற சிந்தனை என்று புகட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால கூறினாங்க, பெண்களுடைய விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களை ஏற்றிக்கொண்டு வாகனத்தில் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களை ஏற்றிச் சென்ற அந்த சஹாபியை பார்த்து கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் பதிவு செய்யப்படுகிறது, யா அன்ஜஷா ருவைதன் சௌகம் பில் கவாரின், நீங்கள் பெண்களை ஏற்றிச் செல்கிறீர்கள், பெண்கள் என்பவர்கள் கண்ணாடி குவளைகளை போன்று சாஃப்டாக ரைட் பண்ணுங்க, நீங்க வேகமாக எடுத்துட்டு போகுவானாம். அவ்வளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை அழகாக பார்த்திருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய கடைசி மரணத்தினுடைய சந்தர்ப்பம், அன்பு நபி அவர்கள் மஸ்ஜிதில் வைத்து மரணிக்கவில்லை. ரசூலுல்லாஹுடைய மௌத்து போரில் வந்து ஏற்படவில்லை. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய மரணம் ஏற்பட்டது ஆயிஷா ரலியல்லாஹுடைய மடியில, ஆயிஷாவுடைய நெஞ்சில. அன்பு ரசூலுல்லாஹுடைய மரணம் மஸ்ஜிதுக்குள்ளா ஏற்பட்டிருக்க முடியும். ரசூலுல்லாஹுடைய மரணம் போரில் வைத்து ஏற்பட்டிருக்க முடியும். ஷஹாதத்துடைய சந்தர்ப்பத்தை அடைந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹுடைய ரசூலுல்லாஹுடைய மரணத்தை ஆயிஷாவுடைய மடியில் வைத்து ஏற்படுத்தினான். அந்த கடைசி தருணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியிலிருந்து கொண்டு, ஃபத்தகுல்லாஹ் ஃபின் நிசா, ஏ சஹாபாக்களே, உங்களுடைய மனைவிமார்களுடைய விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அன்பார்களே, ஒரு ஆண் மகன் காலையில் எட்டு மணிக்கு ஜொப்புக்கு போறாரு.
அவர் ஜொப்ல இருந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கு நைட் ஒன்பது மணி ஆகுது. சுப்ஹானல்லாஹ், ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே காலையில இருந்து மனைவியோட பேசல, குழந்தைகளோடையும் பேசல. ஒன்பது மணி வீட்டுக்குள்ள வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய கையில இருந்த மொபைல் போன் எடுத்துட்டாரு. இன்னைக்கு மிகப்பெரிய போதையாக இருக்குது என்னோட கையில இருக்கக்கூடிய மொபைல் போன். மனைவி யாரோடும் பேசவில்லை, தன்னம் தனியாக வீட்டுக்குள்ள இருக்கிறா, குழந்தைகள் மாத்திரம் தான். சில கணவன்மார்கள் அந்த மனைவிமார்களை தூரமான இடத்துக்கு அழைத்து சென்று தன்னுடைய தொழிலுக்காக வேண்டி அழைத்து சென்றுவாங்க. இரவு ஒன்பது மணி ஆகிட்டு கணவன் வாராரு வீட்டுக்குள்ள. வந்த உடனே மனைவியோடு எந்த விதமான வார்த்தைகளும் பேசல, கையில மொபைல் போன் தான் இருக்குது. கனிமகளே, மொபைல் போனோட டச்ல இருக்கிறாரு. அவர் சாப்பிடுறாரு, மனைவி போய் தூங்கிட்டாங்க. இரவு ரெண்டு மணி ஆறு ஆகுது. மனைவி தூக்கத்திலிருந்து விழிச்சு பார்க்கிறா, கணவன் மொபைல் போன் எடுத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறாரு. கனிமகளே, மனைவி எதிர்பார்க்கிற என்னுடைய கணவனுடைய வார்த்தை, நான் பேச்சை நான் ரசிக்க வேண்டும், நான் அன்பை அடைந்து கொள்ள வேண்டும், மவத்தத்தை மஹப்பத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். மனைவி தூங்கிட்டா. சுப்ஹானல்லாஹ், காலை சுபகுடைய நேரம் அஞ்சு மணி ஆறு மணி கிடக்குது. தன்னுடைய கணவனை தற்றா எந்த விதமான அசைவும் கிடையாது, கணவன் உடம்புல எந்த அசைவும் கிடையாது. கனிமார்களே, உடனடியாக உறவினர்களை அழைத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறாங்க, அட்மிட் பண்ணப்படுறாங்க. டாக்டர் உடனடியாக அவர் ரிசல்ட் கொடுக்கிறாரு, உங்களோட கணவன் நைட்டே வஃபாத் ஆகிட்டாருங்க. உங்களோட கணவன் நைட்டே வஃபாத் ஆகிட்டாரு. இருபத்தெட்டு வயது, இருபத்தி ஒன்பது வயது. இரவு முழுவதும் மொபைல் போனுக்கு அடிக்டடானத்தனால உன்னுடைய கணவனுடைய உடம்பில் விபரீதங்கள் ஏற்பட்டு நரம்புகளுடைய தளர்ச்சிகள் ஏற்பட்டு அவன் மரணித்து விட்டான் என்ற டாக்டர் ரிப்போர்ட்டை மனைவிக்கு சொல்லும் பொழுது, அன்பார்ந்த கணவான்களே, சகோதரர்களே, அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையினுடைய அந்த விடயங்கள் எவ்வாறு இருந்திருக்கும்? சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் இந்த விடயங்களை பேசுகிறோம். கனிமர்களே, சஹாபாக்களையும் இன்றிருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய முறைகளையும் அவதானிக்க வேண்டும். அன்பார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆறு மாதங்கள் நோன்பு நோட்பார்கள், இரவு முழுவதும் நின்று வணங்குவார்கள். ஒரு நாள் அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அவங்களுடைய தந்தை மருமகளுக்கு பக்கத்துல வந்தாங்க. வந்து, என்னுடைய அருமை மருமகளே, என்னுடைய மகன் உங்களை திருமணம் முடிச்சு கொண்டாரு, என்னுடைய மகன் உங்களுக்குரிய மனைவிக்குரிய கடமைகளை அவர் செய்கிறாரா என்ற ஒரு கேள்வியை முன்னால வைக்கிறாங்க. கனிமார்களே, அந்த பெண் பதில் கூறுகிறாள், என்னுடைய அருமை மாமனாரே, உங்களுடைய மகன் ஹைரு ரஜுலின் மின் ரஜுல், அவரை போன்ற ஒரு சிறந்த ஒரு ஆண்மகன் இருக்க முடியாது. அவருடைய இபாதத், அவருடைய வணக்கம், அவருடைய வீரம், சுப்ஹானல்லாஹ். ஆனால் திருமணம் முடித்த நாள் முதல் அவங்க தெளிவாக பேசினாங்க. இன்னைக்கு நிறைய தாய் தகப்பன்மார் வந்து மகளை திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் மகளுக்கும் அந்த தாய் தகப்பனுக்கும் எந்த டச் கிடையாது. மகனை திருமணம் முடிச்சு கொடுத்தாங்கண்டா அந்த மகனுக்கும் தாய் தகப்பனுக்கும் எந்த டச்சும் கிடையாது. உங்களுக்கு நாங்க சொத்தை தந்துட்டோம், பணத்தை தந்துட்டோம், நீங்க போயிருங்க. அப்துல் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து கேட்டாங்க, அம்ர் ரலியல்லாஹு அவங்க, சுப்ஹானல்லாஹ், இந்த தருணம் கண்ணியமார்களே, அல்லாம தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அந்த மருமகள் தன்னுடைய மாமனாரை பார்த்து சொன்னாங்க, எந்த விதமான குறையும் கிடையாது என்னுடைய கணவனில், அவருடைய இபாதத், அவருடைய அமல், அவருடைய பக்குவம். ஆனால் திருமணம் முடித்த நாள் முதல் இது வரைக்கும் என்னை அப்துல்லா தொட்டதும் கிடையாதுன்னு சொன்னாங்க. தொட்டதும் கிடையாது. அல்லாஹ் அக்பர். இந்த வார்த்தையை கேட்ட அடுத்த கணம் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை அழைத்தார்கள். அழைத்து கூறினார்கள், அப்துல்லா, உனக்கு நான் சிறந்த ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுத்தேன். அன்கஹ்துக தாத்த ஜமாலா ஜமாலின் வஹசப். அந்த பெண்ணுடைய வம்சம் குறைஷ் வம்சம், ஈமானுடைய பெண், அழகிய பெண்ணை திருமணம் முடித்து கூட அந்த பெண்ணுடைய கடமையை நீ செலுத்தவில்லை. அப்துல்லா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் என்னுடைய மனைவிக்கு முக்கியத்துவம் செலுத்துறதை விட என்னுடைய இபாதத்துடைய பகுதிக்கு நான் முக்கியத்துவம் செலுத்திருக்கிறேன். எனக்கு மனைவிக்கு டைம் கொடுக்கறதுக்கு ஏலா. அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய இந்த கன்செப்டை பார்த்து அடுத்த கணம் ரசூலுல்லாஹ் கிட்ட போனாங்க. தந்தை அம்ர் ரலியல்லாஹு போய் சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணினாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் அப்துல்லாவை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்குது, தொழுகண்டும் இபாதத்தண்டும் அவர் தொடர்ச்சியாக நோன்புண்டும் இருக்கிறாரே, அவரை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க. கூப்பிட்டாங்க அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அப்துல்லா, இன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, உங்களோட உடம்புக்கு சில ஹக்குகள் இருக்குது, இரவு நேரத்துல நீங்க தூங்கணும், நீங்க தூங்குங்க. உங்களுடைய ஐந்தைக்கு அலைக ஹக்கா, உங்க ரெண்டு கண்களுக்கும் ஹக்கு இருக்குது, நீங்க உறங்கணும், கண்ணுக்குரிய அந்த ரைட்ஸை கொடுக்கணும். ஒரு ஜௌஜிக்கு அலைக ஹக்கா, உங்களோட மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ரைட்ஸை நீங்க கொடுங்க. சுப்ஹானல்லாஹ், மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ரைட்ஸை நீங்க கொடுங்க. ஹுகூகு ஸௌஜா என்பது கட்டாயம். இபாதத்தை விடவும் கனிமார்களே, அமல்களை விடவும் ஒவ்வொரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ரைட்ஸ்களை கொடுக்க வேண்டும். இன்றும் சமுதாயத்தில் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருக்கிறாரே, மிகப்பெரிய ஆலிமாக இருக்கிறாரே, மிகப்பெரிய கல்விமானாக இருக்கிறாரே, மிகப்பெரிய டாக்டராக இருக்கிறாரே, சமூகத்தில் மிகப்பெரிய நலன் விரும்பியாக இருக்கிறாரே. அவரை பற்றி சமூகத்துல கேட்டாண்டா சுப்ஹானல்லாஹ் நல்ல மனிதர். ஆனா வீட்டுக்குள்ள மனைவி கிட்ட எந்த விதமான கௌரவமும் கண்ணியமும் அந்த மனிதருக்கு கிடையாது. ஒரு ஹதீஸ் இருக்குது கண்ணியமார்களே, இன்னும் ஒரு குர்ஆன் வசனம் இருக்குது. ஒவ்வொரு திருமணம் முடித்த ஆண் மகனும் இந்த ஹதீஸையும் இந்த குர்ஆன் வசனத்தையும் நம் கல்வியில் ஆழமாக பதிவித்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹைரு ரஜுலின், உங்கள யாரு சிறந்தவர் என்றா, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, வெளி உலகத்தில் நீ நல்லவனாக இருந்தாலும், எவ்வளவு நட்பெயர்களை எடுத்துக்கொண்டாலும், கல்விமான் என்ற பெயர் எடுத்தாலும், செல்வந்தன் என்ற பெயர் எடுத்தாலும், நான் தான் இந்த ஊரில் கௌரவமானவனாக இருந்த என்ற பெயர் எடுத்தாலும், நீ மனைவி கிட்ட என்னுடைய கணவன் நல்லவன் என்ற பெயரை மனைவி தராத வரைக்கும் நீ சிறந்த மனிதனாக உலகத்தில் கருதப்பட மாட்டாய். ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக பேசினார்கள். இந்த சமூகத்தில் அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, அவரை விட கண்ணியமானவர்கள் சமூகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் அவருடைய மனைவிக்கு மத்தியில், அவருக்கு மத்தியில் விரிசல் இருக்குது. கணவன் மனைவி வாழ்க்கை என்பது விரிசலோடும் பிரிவோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சமூகத்தில் அவர் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக குர்ஆன் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுது, வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். கனிமகளே, உங்களுடைய மனைவிமார்களோடு நீங்க சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள். நான் ஞாபகப்படுத்தியது போன்று அன்பு நபி அவர்கள் பதினோரு மனைவிமார்களோடு வாழ்ந்திருக்கிறாங்க. கனிமர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு மத்தியில் சென்று அவர்கள் சமல சமையலறை வீட்டு வேலையிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆடைகளையும் துவைத்து கொடுத்திருக்கிறார்கள். எங்களோட லாங்குவேஜ்ல சொல்லணும்டா காய்கறிகளையும் வெட்டி கொடுத்திருக்கிறாங்க. அன்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், பாசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், சாஃப்டாக நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். பெண்களுக்கு எந்த கடமையும் கிடையாது. கணவனுடைய ஆடையை கழுவ வேண்டும், கணவனுக்கு சமைத்து கொடுக்க வேண்டும், கணவன் பெற்றுக் கொடுத்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும் என்ற கண்டிஷன் கூட ஷரியத்துடைய பார்வையில் கிடையாது. மகளே, அவ்வளவு இஸ்லாம் பெண்களுக்கு ஒரு ரட்ச கொடுக்கிறது. இன்னைக்கு நாங்க ஆண்களுடைய பக்கம் இதை நாம் திருத்தி அமைத்துக் கொண்டால், இல்ல ஹசரத் என்னுடைய மனைவி என்னுடைய கண்ட்ரோல்ல இல்ல. சில பெண்கள் அப்படி இருப்பாங்க. நாஷிசா என்பதாக அரபிக்கில் அழைக்கப்படும். குர்ஆன் மூன்று விதமான அட்வைசஸ் கொடுக்குது எங்களுக்கு. உங்களோட மனைவி உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லண்டா, முதல் கட்டம் நீங்க ஃபைதூஹுன்ன, அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணி பாருங்க. எங்களோட லாங்குவேஜ்ல கவுன்சிலிங் பண்ணுங்க. இல்ல அந்த கவுன்சிலிங்க்கும் அந்த அட்வைஸுக்கும் எந்த விதமான வித்தியாசம் விளங்கல்ல. ரெண்டாவது குர்ஆன் கூறுகிறது, வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜி. கணவன் மனைவி ஒன்றாக உறங்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் மனைவியை விட்டும் விலகி தூங்குங்கள். உங்களுடைய முதுகை காட்டிக்கொண்டு தூங்குங்கள், அல்லது வேறொரு விரிப்பை விரித்து தூங்குங்கள். மனைவி என்னுடைய கணவன் என்னை விட்டும் படுக்கை அறையை விட்டும் தூரமாக இருக்கிறான் என்ற உணர்வு வந்து அந்த மனைவிக்கு கவலைகள் ஏற்படலாம். மனைவி கணவனுக்கு கட்டுப்படுவா. இந்த தருணமும் முடியாவிட்டால் கடைசி அட்வைஸ் குர்ஆன் சொல்லுது, வத்ரிபூஹுன்ன, உங்கள் மனைவிக்கு அடிக்கலாம். அந்த அடி என்பது கண்ணியமார்களே மிருகத்தனமான அடி அல்ல.
இந்த குர்ஆன் வசனத்தை மேற்கத்திய நாடுகளும் விமர்சிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், நம் குழந்தைகள் தப்பு தவறு செய்து விட்டால் அந்த குழந்தைகளை நாம் கண்டிப்போம், அணைத்துக் கொள்வோம். குர்ஆன் கூறுகிறது, உங்கள் மனைவிக்கு மூன்றாவது கட்டமாக தண்டிக்கலாம். அந்த தண்டனை என்பது காயங்களை ஏற்படுத்தக்கூடாது. முஃபஸ்ஸிரூன்கள் தெளிவுபடுத்துவார்கள், மிஸ்வாக் குச்சியை பயன்படுத்தி உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் தட்டுங்கள். என்னுடைய கணவன் என்னுடைய உடம்புல கை வச்சது கிடையாது இது வரைக்கும். அவர் இந்த மிஸ்வாக் குச்சியை பயன்படுத்தி எனக்கு அடிச்சிருக்கிறாருண்டா, அவருடைய கல்பு நொந்து போயிருக்குது. நான் என்னுடைய கணவனோட சேர்ந்து போகணும். இந்த மூன்று அட்வைசஸ் அல் குர்ஆன் எங்களுக்கு தருது. இது மூன்றையும் தாண்டியும் என்னுடைய மனைவி எனக்கு ஒபே பண்ணலண்டா, வழிபடலண்டா. கண்ணியமானவர்களே, அடுத்ததாக இஸ்லாம் டிவோர்ஸுக்குரிய அனுமதி எங்களுக்கு கொடுக்குது. கண்ணியமானவர்களே, கவலையான விடயம் இருக்குது, என்ன தெரியுமா? நாங்க இதை லேசாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. நாங்க வீட்டுக்குள்ள கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இல்லாவிட்டால் வீட்டுக்குள்ள வளரக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் மிக பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும். இன்றைக்கு சமுதாயம் சீரழிந்து போயிருக்குது. முன்மாதிரியான தாய் தகப்பன்மார்கள் வீட்டுக்குள்ள கிடையாது. முன்மாதிரியான தாய் தகப்பன்மார்கள், கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் பொழுதுதான் குழந்தை வளர்ப்பு என்பது சீராக அழகாக மாறும். இன்று குழந்தை வளர்ப்பு என்பது நம் முஸ்லிம் சமுதாயத்தவர்களுக்கு மத்தியில் ஜீரோவாக மாறி இருக்குது. நிறைய காட்சிகள் எங்களுக்கு இன்றைக்கு பார்க்கலும். தாய் தந்தையர்களுடைய குழந்தை வளர்ப்பு பிழை. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இன்று மாணவர்கள் மாணவிகள் ட்ரக்குக்கு அடிக்டடாக இருக்கிறாங்க நம் நாட்டுக்குள்ளால். நேற்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அறுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகள், சிறு குழந்தைகள் அவர்கள் கர்ப்பம் தரித்திருக்கிறார்கள். ட்ரக்குடைய எஃபெக்ட். வீட்டுக்குள்ள முதலாவது தாய் தகப்பன்மார் தங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய தர்பியத்தை நாங்கள் கொடுக்க மறந்துட்டோம். அல்லாஹ் அக்பர். முதல் பகுதி சீராகினால் தான் இரண்டாவது பகுதி சீராகும். கண்ணியமார்களே, அல்லாஹ் நம் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த விடயங்களை நாம் நம் கல்வியில் ஆழமாக நாம் பதிய வைத்து நம் வாழ்வை சிறப்பான அழகிய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் நசீபாக்குவானா.